Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் இல்லாத டைமிங்கில் ரெண்டே ரெண்டு எக் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் குயிக்காக இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். சாதத்துக்கு சைடிஷ் கூட தேவைப்படாது, அந்த அளவு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலஞ்சு பற்கள் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அதிகமாக சோம்பு பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் ஒன்று, அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும். இப்போ தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு தக்காளியை அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது தக்காளி நல்லா மசிய வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா தண்ணி விட்டு வந்து நல்லாவே குக் ஆகிருக்கும் தக்காளி. அப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வேக வச்ச தக்காளி பழம் முழுசாக இல்லாமல் கரண்டியை திருப்பி வச்சு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க தக்காளி கூட. தக்காளி கூட நம்ம சேர்த்திருந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கிளாஸ் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் கரண்டி போட்டு மசாலா தக்காளியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வத்திரும். மசாலா சேர்த்ததும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா தான் மசாலா வாசம் அடிக்காமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாலாம் கொஞ்சம் ஓரமாக இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டதுக்கப்புறமா ரெண்டு முட்டையை உடச்சி பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன்.
முட்டை சேர்த்ததுக்கப்புறமா முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. உப்பு மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் முட்டை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் முட்டையை தனியாக நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மசாலா கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு முட்டை வெந்ததுக்கப்புறமா இப்போ மசாலா கூட முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி கூட முட்டையை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மேலாப்பில் இந்த மாதிரி கொத்தமல்லி இலைகள் லாஸ்ட்டாக சேர்க்கும் போது ரொம்பவுமே வாசமாக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா கூட ரெண்டு கப் அளவு சாதம் சேர்த்துக்கிறேன். சாதம் நல்லா சூடாக இல்லாமல் நல்லா ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு சாதம் ஆறினா தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப குலைவாயிரும் நம்ம மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது. இப்போ நான் சேர்த்துருக்க சாதத்தோட அளவு மூணு பேர் வந்துட்டு தாராளமாக சாப்பிடலாம். சாதம் சேர்த்ததும் மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்துக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. நம்ம மசாலா கூட முட்டை உடச்சி சேர்த்துருந்தனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே சமயம் நம்ம ஈஸியாகவும் இதை ரெடி பண்ணிடலாம். இந்த சாதம் டிஃபன் பாக்ஸ்க்கு மட்டும் இல்லை, குயிக்காக ரெடி பண்ணிடணும், அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.